வணக்கம் எல்லோருக்கும். நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது குலாப் ஜாம் எப்படி செய்யறேன்னு தான் பார்க்க போகிறோம். என்னென்ன பொருட்கள் பயன்படுத்தி நாங்கள் செய்ய போகிறோம் என்று தொடர்ந்து பார்ப்போம் வாங்கோ. தேவையான பொருட்கள் பான், பால், பால்மா பவுடர், சீனி, ஏலக்காய், குங்குமப்பூ. முதல்ல நாங்கள் இந்த பானை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். பான் சுற்றி வர இருக்கிற கரப்பகுதி எங்களுக்கு தேவையில்லை, அதை வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் நல்லா சின்னனா வெட்டி எடுத்துக்கொள்ளுவோம், போட்டுக்கொள்ளுவோம். இப்போ பாருங்க, நான் இந்த கப்பில் பால் எடுத்து இந்த சட்டியை விட்டு கொள்ள போகிறேன். சட்டியை விட்டுட்டு இந்த பாலுக்குள்ள பாருங்க, 1 2 3 மேசக்கரண்டி அப்படி சீனி போட்டிருக்கேன். சீனி போட்டு இந்த பாலை அடுப்பில் வச்சு காய்ச்சி எடுத்துக்கொள்ளுவேன். பால் வந்து எங்களுக்கு நல்லா பொங்கி கொதிக்கணும். பாருங்க, பால் நல்லா பொங்கி கொதிச்சுட்டு இனி நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். பாலுக்குள்ள இந்த பாலை விட்டுக்கொள்ளுவோம். இந்த சூடு பாலை விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, விட்டு நல்லா அப்படியே அமர்த்தி விடுவோம். எங்களுக்கு இந்த பாலில் பான் ஊறட்டும். நல்லா அமர்த்தி நாங்கள் இந்த பாலில் மசிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். பானையெல்லாம் பால் எடுத்திருக்கும். நாங்கள் சூட்டோட பானில் ஊற்றிக்க பான் வந்து நல்லா இலகி கரைஞ்சி கொள்ளும். பாலில் நல்லா பாலை இழுத்து எடுத்துக்கொள்ளும் பான். பாருங்க, இப்படி பாலும் பானும் சேர்த்து நல்லா மசிச்சிருக்கிறோம். இப்படியே மசிச்சு ஒரு சைட்டில் எடுத்து வச்சுக்கொள்ளுவோம். இந்த சூடு எங்களுக்கு ஆறட்டும். பாருங்க, ஒரு 6 7 ஏலக்காய் எடுத்து நல்லா இடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். எடுத்துக்கொள்ளணும். பருப்பெல்லாம் உங்களுக்கு தூளாக இருக்கணும். இப்படியே இப்போ அடுப்பில் சட்டியை வச்சு நாங்கள் பாகு காய்ச்சி கொள்ளுவோம். பாருங்க, நான் இதில் வந்து 250 கிராம் அப்படி சீனி எடுத்திருக்கிறேன். 250 கிராம் சீனிக்கு 200 ml அப்படி தண்ணி விட்டு கொள்ளுவேன்.
தண்ணி விட்டு இந்த சீனியை பாகு காய்ச்சி எடுத்துக்கொள்ளுவோம். பாருங்க, சீனி எல்லாம் நல்லா எங்களுக்கு கரைஞ்சி குமிழ் மாதிரி வெளிக்கிட தொடங்கிட்டு பாருங்க. இப்படி விரைக்குள்ள நாங்கள் இடிச்சு வச்சிருந்த ஏலக்காயை கலந்து கொள்வோம். அதோட ஒரு 4 இல்லை 5 துண்டு குங்குமப்பூவும் போட்டு நல்லா ஆற்றி காய்ச்சுவோம். பாகு நல்லா காய்ச்சி எங்களுக்கு கையில் ஒட்டுற ஒரு பிசு பிசுப்பு தன்மையாக இருக்கணும். அது வர மட்டும் நாங்கள் இந்த பாகை காய்ச்சி எடுத்துக்கொள்ளுவோம். இப்ப பாருங்க, பாகு வந்து எங்களுக்கு நல்லா காய்ச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் அடுப்பு ஓஃப் பண்ணி உங்களுக்கு இப்படி தொட்டு பார்க்க ஒரு ஒட்டுற தன்மை இருக்கு. அப்படி வரைக்க நாங்கள் இந்த பாகை ஓஃப் பண்ணி அடுப்பு ஓஃப் பண்ணி இந்த பாகை ஆற வச்சு கொள்ளுவோம். இப்ப பாருங்க, எங்களுக்கு இந்த பான் வந்து நல்லா சூடு எல்லாம் ஆறிட்டு பாலும் பானும் கலந்து வச்சிருக்கிறோம். பாருங்க, நல்லா சூடு ஆறுனா பிறகு நாங்கள் இப்படி நல்லா மசிச்சு கொள்ளுவோம். மசிச்சுட்டு இதுக்குள்ள வந்து நாங்கள் இந்த பால்மா பவுடர் இருக்கு தானே, இந்த பவுடரை கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து கையில ஒட்டாத பதத்துக்கு குழச்சி எடுத்துக்கொள்வோம். பாருங்க, நாங்கள் நல்லா கட்டி இல்லாமல் மசிச்சு எங்களுக்கு பேஸ்ட் தன்மையாக இருக்கணும். இப்போ பாருங்க, நாங்கள் நல்லா குழச்சி பதமாக எடுத்துட்டோம்.
பாருங்க, நல்லா குழச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதை சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கொள்ளணும்.
நாங்கள் இனி எல்லாம் ஒன்று சேர்த்து குழச்சி எடுத்துக்கொள்ளுவோம்.
கையில் நாங்கள் வந்து கொஞ்சம் எண்ணெயை பூசி போட்டு நாங்கள் உருட்டி எடுத்துக்கொள்வோம். அப்போ தான் எங்களுக்கு கையில் ஒட்டாது. பாருங்க, கொஞ்சமாக எண்ணெய் எடுத்து நல்லா கையில் பூசிக்கொள்ளுங்க. பாருங்க, எடுத்துட்டு நல்ல உள்ளங்கையில் வச்சு இப்படி குட்டி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க எப்படி வந்திருக்கண்டு. நடு உள்ளங்கையில வச்சா தான் உங்களுக்கு உருண்டை வந்து நல்லா வரும். ஆனபடியாக நல்லபடியாக கையால் எல்லாம் சேர்த்து குழச்சி விட்டுட்டு நாங்கள் உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ நாங்கள் வடிவாயெல்லாம் குழச்சி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் கைக்கு எண்ணெயை பூசிக்கொண்டு சின்ன உருண்டையாக நடு உள்ளங்கையில் வச்சு நாங்கள் உங்களுக்கு வீடியோவில் பார்க்கவே தெரியும் நான் எப்படி உருட்டுறேன்னு பாருங்க. நடுவில் வச்சு நாங்கள் உருட்டுனோம்டா எங்களுக்கு நல்லா அழுத்தமாக நல்ல வடிவான சின்ன உருண்டையாக வரும். எங்களோட விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் இந்த உருண்டையை பெருசு சின்னதாக பிடிச்சு கொள்ளலாம். எல்லாமே ஒரே அளவுக்கு எடுத்து பிடிச்சோம்னா தான் எங்களுக்கு பார்க்கவே நல்ல ஒரு அழகாக இருக்கும். அப்படியே ரெண்டு கைக்கு இடையில நடு உள்ளங்கையில் வச்சு உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம். இதே மாதிரி நாங்கள் எல்லா குலாப் ஜாம் உருண்டைகளையும் உருட்டி எடுத்துக்கொள்ளுவோம்.
இப்போ பாருங்க, நாங்கள் உருட்டி எடுத்துட்டோம். இதுல வந்து பாகு காய்ச்சி வச்சிருந்த நாங்கள் பார்த்தீங்கன்னா பாகு ஆறிட்டது. இப்போ நாங்கள் இதை வடிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். வடிச்சு இதுக்குள்ள விட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, குங்குமப்பூ போட்டபடியா எங்களுக்கு நல்ல ஒரு கலர் கிடைச்சிருக்குது, நல்ல ஒரு கோல்டு கலர். இனி நாங்கள் இதை எப்படி பொரிச்சு எடுக்க போறோம்ன்றதை தொடர்ந்து பார்ப்போம். சட்டியை ஹீட் பண்ண வச்சிருக்கேன். சட்டி ஹீட் ஆகிட்டது. நான் எண்ணெய் விட்டு கொள்ள போறேன். பாருங்க, இப்போ எண்ணெயை விட்டு நாங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எங்களுக்கு எண்ணெய் வந்து மெல்லிய சூடாக வந்துட்டது. இப்படி எண்ணெய் சூடாறி வரைக்கும் நாங்கள் இதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். ஒரு நல்ல சூடாக இருக்கணும் இல்லை, மெல்லிய சூடுகளை இருக்க போட்டோம்னா தான் எங்களுக்கு கருகாம நல்ல கோல்டு கலர்ல பொரிஞ்சு வரும். நாங்கள் மெல்லமா இப்படி ஆட்டி விட்டோம்னா அப்படியே உருண்டு கொள்ளும். மெல்லமா இதை பிரட்டி விட்டு பொரிச்சு எடுத்துக்கொள்ளுவோம்.
நீங்கள் இப்படி ஆட்டுனீங்களா இந்த உருண்டையல் உருண்டு உருண்டு அப்படியே எல்லாம் ஒரே கலருக்கு கொடுத்துட்டா ஒரே இடத்துல இருந்தால் நல்லா ப்ரௌன் ஆகிடும். அப்படியே நாங்கள் மெல்லமாக இந்த சட்டியை எண்ணெய் தெறிக்காத மாதிரி நீங்கள் மெல்லமாக ஆட்டிக்கொண்டா பாருங்க, நல்லா கோல்ட் கலரில் எங்களுக்கு குலாப் ஜாம் ரெடி ஆகிட்டது. இப்போ நாங்கள் இதை எண்ணெயை வடிச்செடுத்து பாருங்க, நல்லா உருண்டையாக இருக்குது பாருங்க, உங்களுக்கு பார்க்கவே தெரியும். இனி இந்த பாகு காய்ச்சிருந்த பாகுக்குள்ளே இதை போட்டுக்கொள்ளுவோம். பாருங்க, அதே மாதிரி இதுகளையும் நாங்கள் மெல்ல அடுப்பணையில் லோவில் வச்சுக்கொண்டு சின்ன ஒருக்கா உருட்டி போட்டு போடுவோம். நாங்கள் ஏற்கனவே உருட்டி வச்சிருந்தபடியாக அது வந்து கொஞ்சம் இலகி வந்திருக்கு. மறுபடியும் மெல்லமாக உருட்டி போட்டு நல்லா பாருங்க, நல்லா உருண்டையாக நல்லா இருக்குது பாருங்க. நீங்கள் மெல்லமாக தான் இந்த கரண்டியால் பிரட்டி விடணும். இல்லைன்னு சொல்லி சொன்னால் உங்களுக்கு இது ஈரமாக இருக்குன்னு தானே பச்சையாக பொடிபடாமல் அப்போ உங்களுக்கு இந்த உருண்டை வந்து கொஞ்சம் உடைஞ்சி போகும். இதை வந்து நீங்கள் மெல்லமாக பிரட்டி விடணும். இப்படி மெல்லமாக நீங்கள் ஆட்டுனீங்கன்னா உருண்டை தானே, அது உருண்டு உருண்டு நல்ல வடிவாக எல்லா பக்கமும் பொறிப்பட்டு மெல்லமாக நீங்கள் ஆட்டிக்கொள்ளணும். நல்லா ஆட்டுனீங்களா இருந்தீங்களா எண்ணெய் தெளிச்சு கையில் பட்டு போயிடும். மறுபடியும் நீங்கள் மெல்லமாக ஆட்டி விடுங்க. அப்போ உருண்டை அப்படியே உருண்டு உருண்டு பொறிப்பட்டு. ஓரளவான மீடியம் சைஸ் ஹீட்டில் வச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு உள்ளுக்கையும் குலாப் ஜாம் அவிஞ்சு நல்லா வரும். நீங்கள் ஆக கூட்டுனீங்களாண்டா கருகி போயிடும், குறைச்சிங்களாண்டா எண்ணெயை இழுத்துரும். ஆனபடியாக மீடியம் இதில் வச்சு கீட்டை கூட்டி குறைச்சி நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கொள்ளணும். பாருங்க, இப்படி நல்ல உருண்டையாக எப்படி வந்திருக்குன்னு.
இப்போ பாருங்க, நல்லா எங்களுக்கு பொரிபட்டு வந்துட்டுது கோல்டு கலருக்கு. இப்போ நாங்கள் இதை இறக்கி கொள்ளுவோம். பாருங்க, நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு தான் நாங்கள் இந்த பாகுக்குள்ளே போட்டுக்கொள்ளணும். பாருங்க, இப்படி நல்ல உருண்டையாகவும் நல்ல கோல்டு கலர்லையும் இருக்குது. உங்களுக்கு பார்க்கவே தெரியும் பாருங்க. இப்போ இது வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்கிறபடியாக நாங்கள் இதுக்குள்ள மாற்றிக்கொள்ளுவோம். பாருங்க, நாங்கள் சூட்டோடையே இந்த பாகுக்குள்ள போட்டுக்கொண்டோம். பாருங்க, கொஞ்ச நேரம் எங்களுக்கு இந்த சூடு ஆறி இந்த பாகுல வந்து குலாப் ஜாம் ஊற வேணும். அப்ப நாங்கள் அப்படியே ஊற விட்டு கொள்ளுவோம்.
நான் வந்து சீனி பாகுல 30 நிமிஷம் அப்படித்தான் ஊற விட்டு எடுத்திருக்கிறேன். நாங்கள் ஒரு நாள் அப்படி விட்டு எடுத்தோம்னா தான் அதனுடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்கும் எங்களுக்கு. அந்த பாகுல ஊறி இது வந்து ஓரளவு நல்லாவே ஊறி இருக்கும். ஆனால் இனிப்பு வந்து உள்ளுக்குள்ள வந்து சீனிப்பாக இறங்கி இருக்காது. ஒரு நாள் அப்படி விட்டுட்டு நாங்கள் எடுத்து சாப்பிட்டோம்னா நல்ல டேஸ்டாக இருக்கும். பாருங்க, இதை எடுத்து பிச்சு பார்க்க பாருங்க, உள்ளுக்குள்ள வந்து சொப்டாக இருக்குது. நாங்கள் அடுத்த நாள் எடுத்தோம்னா இன்னும் நல்ல இதாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த உங்களுக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி. பாய் பாய்.